வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் முழுவதும் ஒரு ரெண்டு மூணு நாளாவது பாக்குறேன், அதிகமா சீமான போட்டு அடிச்சு வெளுத்து துவைச்சு காய போட்டுட்டு இருக்கிறாங்க. என்னடா இது, சீமானுக்கு வந்த நிலைமைய பாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சம்பவம் இருக்குனாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே கடுமையான சம்பவமா நடந்துட்டு இருக்கே, என்ன நடந்ததுன்னு தேடி பார்த்தா ஈழத்தமிழர்கள் உட்பட வச்சு சதைச்சிருக்கிறாங்க. ஈழத்தமிழர்கள் வண்ட வண்டையா திட்டினது மட்டும் இல்ல, ஈழத்துக்கும் இந்த ஆளுக்கு என்னையா சம்பந்தம்னு கேட்டுக்கிறாங்க. ஒரு நாள் வந்து ஒரு போட்டாவை எடுத்துட்டு போய் என் இன மக்களையே இழிவு செஞ்சிட்டு இருக்கு இந்த பீஸு, சிங்களரை விட கேடுகட்ட ஒருத்தன் தான் சீமான் அப்படின்னு கொடூரமான தாக்குதலுங்க. பயங்கரமா கிரிட்டிசைஸ் பண்ணி வீடியோ பயங்கரமா அடிச்சு ஓட விட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் பத்திரிகைகள் பெரும்பாலும் சீமான சீண்ட மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் சில இடங்கள்ல ஜோ சொம்போ அடிப்பாங்க. ஆனா பத்திரிகைகள் காண்டாகி காரி துப்புதுன்னா பாருங்க, ஜூனியர் விகடன் வச்சு பொளந்திருக்குன்னா பாருங்களேன். இதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுக்குள்ள இன்னைக்கு சேலத்துல இருந்து அவங்க கட்சி தொண்டர்கள் மொத்தமா வெளியேறி இருக்கிறாங்க. எனக்கே வேதனையா இருக்குன்னா பாருங்களேன், தம்பிகள் எவ்வளவு மனசு உடைஞ்சு போயிருப்பாங்க அப்படின்னு. இதுல என்ன தெரியுங்களா, தொடர்ந்து சீமான் தன்னுடைய அரசியல் செல்வாக்கை இழந்து வருகிறார். தொடர்ந்து கட்சி காலியாயிட்டு இருக்கு, கூடாரம் காலியாயிட்டு இருக்கு. இதுக்கு பெரிய காரணம் அவருடைய செயல் திட்டங்களும் ஆட்டிடியூட்மாங்கல்ல, அப்படி ஆட்டிடியூட் காட்டுறதும் அவருடைய பொருந்தாத அரசியல் தலைமையும் தான் இவ்வளவு கேடுகட்டுத்தனமா உயிரோட இருக்கும் போதே ஓரங்கட்டி ஓட விட்ட ஒரு அசிங்கமான அரசியல் சூழலை எதிர்கொள்ள வேண்டி வந்திருக்கு சீமானுக்கு. நீங்க சங்கிகள்னா சங்கிகள் தாங்க. சங்கிகள் அப்படின்றது நம்ம சும்மா ஒரு பே பேச்சுக்கு அப்படி ஜாலிக்கெல்லாம் சொல்றது இல்ல. கருத்தியலா அறிவோடு மிக தெளிவான அரசியல் புரிதலோடு நம்ம பேசுறோம். ஆனா கூச்ச நாச்சம் இல்லாம சங்கிகள்னா நண்பர்கள், சங்கத் ஒரே சங்கத்தில் இயங்குபவர்கள், தோழர்கள்னு உருட்டினாரு பாருங்க. அன்னைக்கு விழுந்தது நெத்தி அட்டி பொடனி அடி போட்டு காலி பண்றாங்க. அதுவும் இதுவரையும் இவனுங்க தான் ஊரெல்லாம் அடிச்சு காலி பண்ணிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கவே, ஆஹ் நாம் சங்கி கும்பல். ஆனா இன்னைக்கு கடந்த ஒரு ரெண்டு மாசமா போற வர இடத்தெல்லாம் பொடனி அடி அடிக்கிறது யாருன்னா விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் வச்ச ஆஞ்சு குப்பையில போட்டுட்டு இருக்கிறாங்க. அதுவும் சின்ன பசங்களா எந்த பயத்துக்கும் இல்லாம அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்கிறாங்க நம்ம அண்ணாத்த சீமான. அது இல்லாம ஒரு பக்கம் சொந்த கட்சி தம்பிங்க காரி துப்பிட்டு கலண்டுகிட்டானுங்க, இன்னொரு பக்கம் போற இடமெல்லாம் அடி. ரொம்ப சமீபத்துல உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேனே, முத்துராமலிங்கனாருடைய ஜெயந்தி அன்னைக்கு அங்க போய் ஒரு அஞ்சலி செலுத்தி அவருக்கு ஒரு மரியாதை செலுத்திட்டு வர்றதுக்கு போறாரு சீமானு. சீமான் ஒழிக அப்படின்னு அங்க இருக்கிற இளைஞர்கள் சீமானை தாக்க வந்தார்கள். கூட போனவன் ஏதோ காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கான். அப்ப தென் மாவட்டங்கள்ல சீமான் போனா சிதைச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொந்த ஊர்க்காரன்லே புடனில அடிச்சு பத்தி விடுறாங்கன்னா அவ்வளவுதான் சீமானுக்கு. இந்த லட்சணத்துலதான் அறக்கழகம் வந்து ஒரு வாய்ஸ் ரெக்கார்டர் வெளியிட்டு இருக்குங்க. அதுல பாத்தீங்கன்னா கதிர் அப்படின்னு ஒரு போராளி, அந்த ஈழ விடுதலைக்கானவர், அவர் பேசியிருக்கிறாரு. யாருங்க இந்த சீமான்? சீமான் போர் முனைக்கு எப்பங்க வந்தாரு? இதைத்தானே நம்மளும் சொல்றோம். ஒரே ஒன்றரை நிமிஷம் போட்டாவை வச்சுக்கிட்டு இருபது வருஷத்தை ஓட்டிட்டே சீமான் அப்படின்னு நம்மளா தானே சொல்றோம். ஒன்றரை நிமிஷம் போட்டாங்க. அதுவும் எல்லா திரைப்பட கலைஞர்களை போல ஒருத்தரா இவரும் போறாரு. ஆனா சீமான் என்ன கதை விட்டுட்டு இருக்காரு? ஈழ விடுதலை தலைவர் மேதகு அவர்கள் என்னத்தான் தலைமை தாங்கி நடத்த சொன்னாருன்ற அளவுக்கு உருட்டிட்டாரு. இன்னும் என்ன சொல்லல, மொத முதல்ல எங்க கட்சி உறுப்பினருங்க மேதகு, அவருக்கு எங்க பாசறையில தாங்க பயிற்சியே கொடுத்தோம் அப்படின்னு உருட்டல. அது வரைக்கும் சந்தோஷம். இன்னைக்கு கூட ஒரு லெட்டர் வைரல் ஆயிட்டு இருக்குங்க, ரஜினிகாந்தோடைய லெட்ரு. அது ஃபிட்டப் பண்ணப்பட்ட லெட்டர் தான், இவங்களா எடிட் பண்ணி போட்டிருக்கானுங்க, உள்ள வச்சு செஞ்சுட்டானுங்க. சி ஆம புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் விளங்காது, சீமா புகுந்த வீடும் விளங்காது. நான் ஒருவேளை தவறி போனேன்னா, செத்து போனேன்னா சீமான நான் தான் கூப்பிட்டு பேசினேன்னு உருட்டுவாரு. அதெல்லாம் நம்பாதீங்க ரசிகர்களே. நான் அந்த லெட்ரு பயங்கரமா போயிட்டு இருக்குங்க. ஒரு பக்கம் விஜய் ரசிகர்கள் போட்டு பொழக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜய் ரசிகர்களே ரஜினியோடைய லெட்ரு மாதிரி அடிச்சு வெளியிட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவர் தான் யார் செத்தாலும் சொல்லுவாரே, அவங்கெல்லாம் எப்படி தெரியுமா? ஏன்னா கலைஞர் அவர்களுடைய சட்டப்பையில கையை விட்டு பேனா எடுக்கிற அளவுக்கு இவர் நெருக்கமானவர்னு சொன்னது இல்லையா? அதே மாதிரி கமலஹாசனுடைய அப்பா எனக்கு யார் தெரியுமா அப்படின்னு உருட்டுனது இல்லையா? அப்படி யார் செத்தாலும் மேதகு அவர்கள் இறந்த பிறகுதானே இந்த உருட்டெல்லாம், இந்த ஈழத்துக்கு தலைமை தாங்கிறது, ஈழத்துக்காக உருட்டுறன்ற எல்லாமே வந்துச்சு. யாராவது செத்தா நம்ம அண்ணன் உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க, யாராவது செத்தாலும் நம்ம அண்ணனை போட்டு பொழக்க ஆரம்பிச்சிருவாங்க நெட்டிசன்கள். அதுல இன்னைக்கு ரஜினி கடிதத்தை வச்சு பொழந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கும்பகர்ண தூக்கத்தில் சீமான் அப்படின்னு கொட்டை எழுத்துல முதல் பக்கத்துல சீமான் படத்தை போட்டு ஜூனியர் விகடன் செஞ்சு விட்டுருக்கு. ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் இல்லையா, உன்னை ஊரே போட்டு உதச்சிக்கிட்டு இருக்கு, நீ என்னையா தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு தலையங்க எழுதி கலாச்சி விட்டுருக்குறாங்க கட்டுரை எழுதி. இது ஒரு பக்கம் அசிங்கமா போச்சா? கதிர்ன்றவர் பேசின ஆடியோ ரெக்கார்டு இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஆடியோ ரெக்கார்டுங்க. ஏங்க எங்க எதிரி யாருங்க? சிங்களர்கள், சிங்களப்படை. ஆனா அதை விட எதிரி யாரு தெரியுமா? சிங்களர்களை விட, சிங்கள படைகளை விட, இங்க இருக்கிற இந்திய படையை விட, ரா என்ற உளவு ஏஜென்ட்ஸை விட எங்களுக்கு பெரிய எதிரி யாரு? எங்கள் இனத்தை தலைகுனிய வைத்த பேர் எதிரி சீமான். எங்க மக்கள் இங்க இருந்து தப்பிச்சு போய் வெளியே போறவங்ககிட்ட காசை புடுங்கி தின்னுட்டு தவறா வழி நடத்தக்கூடிய ஒரு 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 ஜந்து சீமான் அப்படின்னு அவர் பயங்கர கோபத்தோட பேசியிருக்கிறார். கேளுங்களேன்.
நான் உண்மையை சொல்கிறேன், கேட்டால் கேட்டுக்கொண்டு போங்க. எனக்கும் சீமானுக்கும் குடுக்கல் வாங்கலோ, இல்லை சீமான் எனக்கு தெரியுமோ, இல்லை சீமான் எங்களோட களமுனைக்கு வந்தது கிடையாது. சீமான் வன்னிக்கு வந்தது உண்மை, வன்னிக்கு வந்தது அந்த படம் எடுக்கிற ஆக்களோட நின்றது உண்மை, கொடுத்த வேலை திட்டத்தை செய்யலைன்றது உண்மை. எங்களுடைய விழிப்புணர்வு அடைந்த போராளிகளுடைய விவரங்கள், எங்களுடைய முதியோர் இல்லங்கள், சிறார்கள் இல்லங்கள் கா காணொலிகள் கொடுத்து விட்டு உங்களுடைய தயாரிப்பாளர்கள் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் கொடுத்து ஒரு நிதியை ஒரு ஒருங்கிணைப்பு செய்து அதற்குரிய வேலை திட்டங்களை செய்யுங்கொண்டு தான் சொன்னதே தவிர வேறு எதுவுமே சொல்லப்படலை. இவங்கள் ஆறாக இருந்தாலும் தரேன் உண்மையிலே எனக்கு வார அவ்வளவு கோபம் வரும். எனக்கு இப்போ எல்லா உலக நாட்டு எதிரிகளை விட, சிங்களவர் எதிரிகளை விட, இந்த ரோ எதிக எதிரியை விட, இந்தியன் இராணுவத்தை விட மிக பெரும் கொடுமை செய்து எங்களுடைய இனத்தை அடிமைப்படுத்தி அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகாமல் இருக்கிறது சீமான் என்கின்ற மனிதரோட இணைந்து நிற்கிற போராளிகள் என்று தங்களோட வாழ்வுக்காக கடலால் தப்பி ஓடி வந்து அவன் வீட்டில் இருந்து வந்து நின்று கொண்டு சீமானுக்கு ஆதரவு செய்கிறவர்களை நாங்கள் மன்னிக்கவே முடியாது.
பாத்தீங்கல்ல? அப்ப ஈழத்தமிழர்கள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க. ஏங்க, இவங்க தம்பிகளே சொல்லலையா? ஈழத்தமிழர்கள் கொரோனா காலகட்டத்துல போராளி குடும்பங்கள் உணவு இல்லாம கொடும் கஷ்டத்துல இருக்கிற போது வேலை இல்ல, பொருளாதார நசிவு, அதுல நோய் வேற அப்படின்னு கஷ்டப்படும் போது இங்க இருந்து நிதி திரட்டி இங்க இருந்து பொருள் திரட்டி அந்த மக்களுக்கு அனுப்புனா, அந்த மக்களுக்கே அனுப்பாம மொத்தத்தையும் வாயில போட்டு சுவாகா அப்படின்னு உட்கார்ந்த கேடுகட்ட ஜந்து தான் சீமான். அந்த மக்களுக்கு எந்த அடிப்படையான உணவுப் பொருளை கூட அனுப்பாம, ஆனா ஈழத்தமிழர்கள் நாங்கள் அப்படின்னு இந்த கதிர் பேசி இருக்கிறார்ல, இதை போலவே இதே வெர்ஷன்ல என்கிட்ட தம்பி பாஸ்கரன் பேசியிருக்காரு. திருச்சியில இருக்கிற அந்த ஈழத்தமிழர்களுக்கான சிறையில அவர் இருக்கிறார். அவர் அங்கிருந்து பேசுறாரு என்கிட்ட. பேசும்போது இதே தகவல் தான் சொன்னாரு. அங்க போர்ல வந்து காயம்பட்டு கை கால்களை இழந்து எல்லாரும் இருப்பாங்க இல்லையா, அந்த தோழர்களுக்கான ஒரு கருத்தரங்கம் வச்சிருக்கிறாங்க. அந்த கருத்தரங்கத்துல பேசுறதுக்கு தான் இவரே போயிருக்காரு. அப்ப அங்க இருக்கிற தலைமையிடம் அங்க மேதகு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு டைரக்டர் ஒருத்தர் வருவாரு, இவர் பேரு கூட தெரியாதவருக்கு, அதான் உண்மை. டைரக்டர் ஒருத்தர் வருவாரு, அவர் வந்து பேசுவாரு, நீங்க அதுக்கான ஆர்கனைஸ் எல்லாம் பண்ணி அதை பேசுங்கன்னு. இதை பேச வைத்து மற்றவர்களை திரட்டி அதுக்கு அது ஈழத்துக்கான தனி சினிமா எப்படி எடுக்கிறது, இப்படி பல வேலைகள் அங்க நடந்துட்டு இருந்துச்சு. இங்க போறதுக்கே வன்னியரசு விசி கலர்கார் இல்லையா, அந்த வன்னியரசு வீட்டுக்கு டூ வீலர்ல சண்டிங் அடிச்சது யாருன்னு சீமான் மனசாட்சியோட சொல்லுவாரா?
இங்க போய் வன்னியரசு வீட்டுல உட்காந்து டெய்லி போய் என்னை ஈழத்துக்கு அனுப்பு, என்னை ஈழத்துக்கு அனுப்பு, நான் போய் மேதகுவை பார்க்கணும் மேதகுவை பார்க்கணும்னு அவரை போட்டு டார்ச்சர் பண்ணி ஒரு கட்டத்துல அவர் அங்க பேசி எப்பா நம்ம ஆளுங்க தானா அப்படின்னு கேட்டு வெரிஃபை பண்ணி, இல்ல அவரால் பிரச்சனை வராதுங்க வந்துட்டு வந்துருவாருன்னு. ஆனா இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு அப்ப தெரியாதுல வன்னியரசுக்கு. வன்னியரசு கெடுத்த கெடுவன இதெல்லாம் அவர் பாட்டுக்கு இவரை நம்பி அனுப்ப இன்னைக்கு வன்னியரசவே வந்து பாருன்னுது இந்த பீஸு. ஈழ விடுதலையின் போது வன்னியரசு கிட்ட தான் சீடியை கொடுத்து விட்டாங்க. அங்க இருக்கிற ஈழ விடுதலைக்கான தலைவர்கள் இங்க தகவலை வன்னியரசு மூலம்தான் ஐயா கலைஞர் அவர்களுக்கு கொடுத்து விட்டுருக்குறாங்க. அவ்வளவு வேலை செய்யும் போது உன்னெல்லாம் ஒரு மண்ணா கூட மதிக்கல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? என்னத்தான் பெரும்படைக்கு தலைமை தாங்க சொன்னாரு பொய் சொல்லிட்டு இருக்கீங்க. அங்க சோறு இல்லாம தண்ணி இல்லாம ரத்த கவுச்சியில மக்களுடைய மரண ஓலத்துல வெடிகுண்டு சத்தத்துக்கு இடையில நொந்து போய் தன் மண்ணை காப்பாத்த மாட்டோமான்னு ஒரு கூட்டம் போராடிக்கிட்டு இருக்கும்போது உனக்கு ஆமக்கறி போட்டாங்க, மொசக்கறி போட்டாங்க, இந்த போட்டாங்க அந்த போட்டாங்கன்னு திண்ணிப்பயலா பேசிட்டு வந்தவர் தான் நம்ம அண்ணன் சீமான். இது ஏதாவது உண்மை இருக்கா அப்படின்னா நூறு சதவீதம் உண்மை இல்லை. இதை அன்னைக்கு என்கிட்ட பேசுறாரு தம்பி பாஸ்கர். என்கிட்ட பேசும்போது, அக்கா அவர் யாருன்னே எங்களுக்கு தெரியாதுக்கா, ஒரு டைரக்டர் வர்றாருன்னா அவர் பேசிட்டு போனாரு, அதுவும் கூட ஒன்றரை நிமிஷத்துல ஒரு போட்டோ எடுக்க அங்க பாதுகாப்புக்கு இருந்தா அவங்கள மீறி ஒரு உள்ள போகும்போது இவரை சுத்தி துப்பாக்கியால வளைச்சு அப்புறம் இவர் நம்ம தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு உள்ள விட்டு ஒரு நிமிஷத்துல போட்டோ எடுத்துட்டு வெளியே அடிச்சு பத்தி விட்டவங்க அந்தால. இன்னொரு உண்மையை சொல்லவா, நீங்க பத்திரிகையில எடுத்து படிங்க. அங்க இருந்து தண்டனை காலம் முடிந்துட்டு இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் அங்க களத்துல நின்னவங்க எங்களை விடுதலை பண்ணுங்க, எங்களை இலங்கைக்கு திரும்ப அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா அவங்கள அனுப்பாம இருக்கிற போது அந்த தம்பிங்க என்ன பண்றாங்க, விஷத்தை குடிக்கிறாங்க, விஷத்தை குடிக்கிறாங்க, தற்கொலைக்கு முயற்சி பண்றாங்க. அங்க இருந்து இவருக்கு தகவல் வந்து நீங்களை காப்பாத்துங்கன்னு அந்த பசங்க கேக்குறாங்க. அன்னைக்கு இதெல்லாம் எங்களுக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு சொன்னவர் தான் சீமான். அந்த பசங்க இன்னும் உயிரோட தான் இருக்காங்க, கொஞ்சம் பேசுறீங்களா? அப்ப இவ்வளவு அயோக்கியத்தனம் செஞ்சுட்டு இருந்த சீமான் இன்றைக்கு ஈழத்தமிழர்களால், இன்னும் சொல்ல போனால் போராளி குடும்பங்களால் காரி உமிழப்படுகிறார், கேவலப்படுத்தப்பட்டிருக்கார். இன்னொரு வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
தயவு செய்து எனக்கானவளை காட்டு முருகா.
வாய்ப்பில்லை ராஜா.
வாய்ப்பில்லையா முருகா? நீயா பேசுவது? இதெல்லாம் உன்னுடைய திருவிளையாடலா?
அது முருகன் இல்லை, முருகன் பேரன் சீமான்.
என்ன ராஜா சொல்றீங்க? சீமானா?
அது ஷார்ட்ஸ் வீடியோ அண்ணே.
ஆறு தம்பி, நீங்க கோயிலுக்கு.
பாத்தீங்கல்ல, எனக்கானவனை காட்டு முருகா அப்படின்னு ஒரு பையன் கேக்குறாரு. உடனே வாய்ப்புல ராசான்னு சீமான் வாய்ஸ் வருது. யாரு முருகனா பேசியது அப்படின்னா இல்ல, முருகண்ட பேரன் சீமான் பேசியது வச்சு கலாச்சி விட்டுருக்குறாங்கங்க. இப்ப ஈழத்துல மீம்ஸே சீமான் தான் போல இருக்கு. ஆக பத்திரிகைகளால், சமூக மக்களால், சொந்த கட்சியினரால், யாருக்காக போராடுகிறோம் என்று உருட்டுகிறாரோ அந்த மக்களால் அவங்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டி தின்னுட்டு கடைசியில அவங்க மேலேயே பழிய போட்டு ஒற்றை பனைமரம் படத்துக்கு அவ்வளவு எமோஷனா பேட்டி கொடுத்த சீமான் போன்ற சில்லறைகளை அடித்து துவைத்து காய போட்டு இருக்கிறார்கள். சீமான் கற்றுக்கொள்ளட்டும் பாடம்.